தவெகவின் தலைவர் vijay அவர்கள் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். vijay இது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடுறது முதல் முறை நினைக்கிறேன்.
இத்தனை வருஷம் ஏன் வரல, இன்னைக்கு மட்டும் ஏன் வந்திருக்காரு? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால
ஆமா, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு vijay. புதுசா நான் பண்ணுவேன், மாற்று வேணும், இந்த இப்ப இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேணும், என்னுடைய கொள்கை வேற கொள்கை அப்படிங்கிறாரு. அப்ப அந்த கொள்கையை இவர் வேற கொள்கைன்னா என்ன மாதிரியான கொள்கை இவரோட கொள்கை? எல்லாரையும் மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்கன்னா அப்ப என்ன உங்க கொள்கை? ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி தானே இந்த நோம்பு திறக்கிற ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துருக்கீங்க. இதே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல நீங்க வந்து கலந்துருப்பீங்களா? vijay மட்டுமா வராரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். ஆனா எல்லா தலைவரும் வராங்க உண்மைதான். ஆனா எல்லா தலைவர்களும் மாறி விஜயும் வந்து கலந்துக்கிறாருன்னா எல்லா தலைவர்களுக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் என்னுடைய கேள்வி. மத்திய அரசு பல சட்டங்களை இஸ்லாமியருக்கு எதிராக வந்து ஆரம்பிச்சு பல சட்டங்களை வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்கு. எத்தனையோ சட்டங்கள், எல்லா விஷயங்கள்லையும் இஸ்லாமிக்கு எதிரான பல சட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்கும் போது ஏதாவது ஒண்ணுக்கு நான் குரல் கொடுப்பேன்னு நேற்று சொல்லியிருக்காரா? இஸ்லாமியர்கள் என்னுடைய சகோதரர்கள் சொல்லியிருக்காரு. எந்த படத்திலேயாவது இஸ்லாமியர்களுக்கு சாதகமான படங்கள் நடிச்சிருக்காரா? தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர் முஸ்தபான்னு ஒருத்தர் வந்து அன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். அதாவது வந்து vijay வந்து துப்பாக்கி பீஸ்ட் மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பான படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு, தீவிரவாதிகள் காட்டப்படுற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து அன்னைக்கு சொன்னாரு, ஒரு அறிக்கையாவே கொடுத்தாரு. அதே முஸ்தபா இன்னைக்கு vijay கூட வந்து நிக்கிறார்.
இந்த நிகழ்வில் ஏதோ பணம்லாம் காணாக்கா, கண்ணாடியை உடச்சிருக்காங்க.
சிம்பிளா சொல்லுவோம், அதாவது வந்து குல்லா போட்ட vijay, கல்லா கட்டிய ரசிகர்கள், தமிழ்லைன் ஒன்று கிடைச்சி போச்சு.
நலம் தரும் நல்லார் ஹாஸ்பிட்டல், கியூர் வித் சித்தா. கிளைகள் கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட cinema master Oscar music producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay அவர்கள், தவெகவின் தலைவர், நடிகர் அல்ல, தவெகவின் தலைவர் vijay அவர்கள் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இங்கே அந்த நிகழ்வு வந்து இங்கே ராயப்பேட்டா ஒய்எம்சி நடந்தது. கிட்டத்தட்ட கூட்டம் அலைமோதிருச்சு. vijay ஏன் வெளியே வரமாட்டாருன்னா பதில் இதோ அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் அலைமோதி ஒரு ரோட் ஷோவில் வந்து vijay எம்ஜிஆர் மாதிரி ஒரு மாதிரி நிறைய பண்ணி ஒரு மாதிரி நேற்று பேசு பொருளாக மாறிட்டார். இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க? பார்த்தீங்களா? vijay இது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடுறது முதல் முறை நினைக்கிறேன். எப்படி இருந்தது பார்த்தவர்?
ஆரம்பிக்கும் போது நடிகர் vijay இல்லை, தவெக தலைவர் விஜய்ன்னு சொன்னீங்க. ஆனால் நேற்றுக்கு நடந்த ஆர்ப்பாட்டம், அந்த ஆரவாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர் vijay கொடுக்கப்பட்ட மாதிரி தான் இருந்துச்சு. நடிகர் விஜயை பார்க்க தான் பேரிகார்டெலாம் உடைச்சி, கண்ணாடியெல்லாம் உடைச்சி, தள்ளு முள்ளு கச்சா முச்சான்னு ஒரு சினோரி அங்கே பார்த்தீங்களா நேற்றுக்கு நடந்ததை. அப்போ யாரை பார்க்க வந்தது? தலைவர் vijay, தவெக தலைவர் vijay பார்க்க வந்த தொண்டர்கள் மாதிரி தெரியல. அதாவது வந்து நடிகர் விஜயை பார்க்க வந்த ரசிகர்கள் தான் அவங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும். நடிகர் vijay படங்கள் தியேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது எப்படி ஒரு கொண்டாட்டம் கொண்டாடுவாங்களோ, எப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களோ, எப்படி கத்தி கூப்பாடு பண்ணி விசில் அடித்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுவாங்களோ, அப்படி ஒரு செலிப்ரேஷன் மூடில் தான் அதாவது வந்து விஜயோடைய தொண்டர்கள் அல்ல, விஜயோடைய ரசிகர்கள் வந்திருந்தார். நீங்கள் சொன்னீங்க vijay வந்து நடிகர் விஜய்ன்னு சொல்லிட்டு இல்லை தவெக தலைவர் விஜய்னு. இன்னமும் நான் வந்து தவெக தலைவர் விஜய்ங்கிறது வந்து முழுசாக அவர் வந்துட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நடிகர் விஜயை தான் எல்லாரும் அவர் பார்க்குறாங்க.
இல்லையா சார்? இப்போ அப்படி எல்லா நேரத்துலையும் விமர்சனத்துக்குள்ளேயே பார்க்க வேணாமே. இப்போ இஸ்லாமியர்களுக்காக வந்து இருக்காரு, இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இப்படி இருக்கணுங்கிறாரு, நிப்பேங்கிற மாதிரி அப்படிலாம் பேசியிருக்காரு. ஒரு ஒரு நிமிஷம் தான் ஷார்ட்டாக பேசினார், பெருசாக பேசலை. பட் வந்திருக்காருல்ல, பாராட்டலாமே ஏன் சார்?
இல்லை, நிச்சயமாக பாராட்டலாம். இத்தனை வருஷம் ஏன் வரல, இன்னைக்கு மட்டும் ஏன் வந்திருக்காரு? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. இத்தனை வருஷம் ஏன் வரல, இன்னைக்கு மட்டும் ஏன் வந்திருக்காரு?
இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால வந்து
ஆமாம், கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா தலைவர்களும் வந்து நோன்பு நேரத்தில் வந்து தொப்பியை போட்டுட்டு வந்து நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, இது எல்லா தலைவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னா விஜய் அதை பண்ண ஆரம்பிக்கிறாரு. vijay என்ன புதுசாக பண்ணுறாரு? vijay புதுசாக நான் பண்ணுவேன், மாற்று வேணும், இந்த இப்போ இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேணும், என்னுடைய கொள்கை வேற கொள்கை அப்படிங்கிறாரு. அப்போ அந்த கொள்கையை இவர் வேற கொள்கைன்னா என்ன மாதிரியான கொள்கை இவரோட கொள்கை? எல்லாரையும் மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்கன்னா அப்போ என்ன உங்கள் கொள்கை? சரி, உங்களுக்கு ஓட்டு வேணும், ஓட்டு வேணுங்கிறதுக்காண்டி தானே இந்த நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷன் வந்து கலந்துருக்கீங்க. இதே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் நீங்கள் வந்து கலந்துருப்பீங்களா? ஒரு வெள்ளை வேஷ்டி, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு மேலே வந்து இஸ்லாமியர் அணியும் வந்து குல்லாவெல்லாம் போட்டு வந்திருக்கீங்களே, எதனால் வந்திருக்கீங்க? ஓட்டுக்காண்டி தானே, லாபத்துக்காண்டி தானே, ஒரு சுயநலத்துக்காண்டி தானே. ஓட்டுக்காண்டி வந்தீங்களா வரலையா? அதை கரெக்டாக சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் என்ன ஒரு சைலண்டாக பார்க்குறீங்க?
இந்த ஓட்டுக்காகன்னு எப்படி சார்?
ஓட்டுக்காண்டி தான் வந்தார். ஓட்டு வேணும், இஸ்லாமிய மக்களோட ஓட்டு வேணும், விஜய்க்கு இஸ்லாமிய மக்களோட ஓட்டு வேணும், அதுக்காண்டி வந்திருக்காரு இந்த நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷனுக்கு. இதுக்கு முன்னாடி வந்திருக்காரா?
இப்போ
இன்னைக்கு கட்சி தலைவர், தவெக கட்சி தலைவர் நீங்க சொல்றீங்களே, தவெக கட்சி தலைவர் ஆனதுக்கு அப்புறம் ஏன் வராரு? அப்ப எல்லா தலைவரும் வராங்களே, vijay மட்டுமா வராரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். ஆனா எல்லா தலைவரும் வராங்க உண்மைதான். ஆனா எல்லா தலைவர்களும் மாறி விஜயும் வந்து கலந்துக்கிறாருன்னா எல்லா தலைவர்களுக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் என்னுடைய கேள்வி.
vijay அவர்கள் வந்துட்டா ஓட்டு
அப்ப vijay வந்து என்ன அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வர போறாரு?
இல்லை சார், vijay அவர்கள் வந்துட்டா ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு
இல்ல வந்துட்டா ஓட்டு போடுவாங்களா, வந்துட்டா ஓட்டு போட மாட்டாங்களா, அது வேற. ஏன் vijay வந்தாருங்கிறது தான் இங்க கேள்வி. ஓட்டு போடுவாங்களாங்கிறது எல்லாரும் இப்ப எல்லாருமே நல்லா எஜுகேட் ஆயிட்டாங்க. சும்மா வந்து இஸ்லாமிய மக்கள்லாம் வந்து நான் உங்களுடைய தோழன் வந்து நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷன்ல நின்று நோன்பு திறந்துட்டு பேரிச்சம்பழத்தையும் கஞ்சியும் குடிச்சிட்டு போனா ஏமாந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இப்படி இல்லை, எல்லாரும் தெளிவாக இருக்காங்க. மத்திய அரசு பல சட்டங்களை இஸ்லாமியருக்கு எதிராக வந்து ஆரம்பித்து பல சட்டங்களை வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்கு. எத்தனையோ சட்டங்கள் எல்லா விஷயங்கள்லையும் இஸ்லாமிக்கு எதிரான பல சட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்கும் போது ஏதாவது ஒண்ணுக்கு நான் குரல் கொடுப்பேன்னு நேற்று சொல்லியிருக்காரா? இஸ்லாமியர்கள் என்னுடைய சகோதரர்கள் சொல்லியிருக்காரு. எந்த படத்துலயாவது இஸ்லாமியர்களுக்கு சாதகமான படங்கள் நடிச்சிருக்காரா? பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, அப்புறம் இன்னொரு படம் என்னமோ இருக்கு, அதாவது பீஸ்டுங்கிற படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தீவிரவாதின்னு காட்டின படங்கள் எல்லாம் இவர் நடிச்சிருக்காரு.
பீஸ்ட்
நடிச்சிருக்காரா இல்லையா? அன்னைக்கு வந்து ஒரு எதிர்ப்பு குரல் வந்துச்சு.
இவர் நிறைய பேர் எதிர்த்தாங்க. அதில்
இல்ல நிறைய பேர் எதிர்த்தாங்க. அதுல முக்கியமா ஒருத்தர் நம்ம சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர் முஸ்தபான்னு ஒருத்தர் வந்து அன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். அதாவது வந்து vijay வந்து துப்பாக்கி பீஸ்ட் மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பான படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு, தீவிரவாதிகள் காட்டப்படுற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து அன்னைக்கு சொன்னாரு, ஒரு அறிக்கையாவே கொடுத்தாரு. அதே முஸ்தபா இன்னைக்கு vijay கூட வந்து நிற்கிறார்.
ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது? எல்லாமே வந்து எல்லாருமே சேர்ந்து ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எல்லாமே நீங்கள் உங்கள் அன்பை வந்து இப்போ காட்டுறீங்கல்ல, இந்த அன்பை நீங்கள் காட்டுற நீங்கள் ஒரு காயிதே மில்லத் மாதிரி ஒரு தலைவரை நீங்கள் ஏன் உங்கள் கொள்கை தலைவராக காட்டல? 5 பேரை காமிச்சிருக்கீங்க, பெரியார் உங்களையெல்லாம் காமிச்சிருக்கீங்க. ஏன் காயிதே மில்லத் தலைவராக ஆறாவது ஆளாக நீங்கள் கொண்டு வந்து காட்டல? உங்கள் மாநாடு நடந்துச்சுல்ல, அப்போ அவருடைய கட்டவுட்டையும் ஒன்று வச்சிருக்கலாம்ல, எங்களுடைய கொள்கை தலைவரில் இவரும் ஒருத்தர்னு சொல்லியிருக்கலாம்ல. அந்த தைரியம் அன்னைக்கே உங்களுக்கு இல்லாமல் போச்சு. அந்த தைரியம் ஏன் இன்னைக்கு இல்லாமல் போச்சு? இன்னைக்கு கூட நீங்கள் இஸ்லாமிய மக்களுக்காண்டி நீங்கள் என்ன செய்வேங்கிறது ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? எதுவுமே சொல்லலையே. அப்போ நீங்கள் வந்து நோன்பு கஞ்சியில் எல்லாரும் மாறி கலந்துக்கிற வந்து சாதாரணமான அரசியல்வாதியாக நீங்களும் மாறிட்டு வரீங்க. வந்த கொஞ்ச நாள்லேயே உங்களுடைய மாற்றங்கள் இப்படி இருக்குன்னா, பல வருஷங்கள் நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா என்ன மாற்றம் வரும் பாருங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறது சரி சார். இப்போ அவர் வந்து நடித்த திரைப்படங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடித்தார் அப்படிங்கும்போது அன்றைய ஒரு எதிர்ப்பு குரல் நிறைய வந்தது. அந்த எதிர்ப்பு குரல்காரங்களே கூட போயிருக்காங்க. சரி, இது ஒரு தேர்தல் அரசியல், அதை அப்படி விட்டுறலாம் அந்த சைடில். vijay அவர்கள் நோன்பு கஞ்சி திறப்புக்கு வர்றாரு, வந்துட்டு பெரிதளவில் பேசலைங்கிற விமர்சனம் தற்போது வந்திருக்கு. அதை தாண்டி அந்த ஒரு ரோட் ஷோ மாதிரி ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா, சும்மா வேன் பிரச்சாரம் வராம.
அதான் நான் சொன்னேனே, அவர் வந்து தலைவர், அதாவது தவெக தலைவராகவே பார்க்கல. அவர் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட் வாக்லாம் எங்கே பண்ணுவாங்க? ஒரு ஆடிட்டோரியத்தில் வந்து பண்ணுவாங்க.
அதான் சார்.
இப்போ வந்து நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்கிறபடியே நான் வரேன். இப்போ நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இஸ்லாமியர்கள் வந்து அதாவது வந்து கடுமையான பட்டினி இருந்து விரதம் இருந்து 30 நாட்கள் நோன்பு இருக்காங்க. அப்படி ஒரு விரதம் இருந்து திறக்கிற ஒரு ஃபங்க்ஷன், அதாவது நோன்பு திறக்கிறது வந்து விரதம் இருந்து நோன்பை முடிக்கிறது தான் அந்த நோன்பு திறக்கிற ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு உங்களுக்கு எதுக்கு வந்து ரோட் ஷோ? வந்துட்டு வந்தோமா, அவங்களோட கலந்துக்கிட்டோமா, சரி கஞ்சி கொடுத்தாங்களா, பேரிச்சம்பழம் கொடுத்தாங்களா, சாப்பிட்டு கிளம்புனமான்னு இருக்க வேண்டியதானே. எதுக்கு ரோட் ஷோ? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன காட்ட வரீங்க? ஸோ இங்கெல்லாம் வந்திருக்கேன் பாருங்க, நான் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்றத வந்து நீங்கள் பிரபலப்படுத்த பார்க்குறீங்க. பல ஊடகங்கள்லாம் இன்றைக்கி வந்து vijay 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 விஜய்ன்னு துரத்தி போகும்போது எல்லா இடத்துலையும் நீங்கள் போகிற இடங்கள்லாம் கூட்டங்கள் வரத்தான் செய்யும், கூட்டங்கள் வராமலாம் இருக்காது. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க, நடிகர் விஜய்க்கு கூட்டம் வரும். தலைவர் விஜயா யார் பார்க்குறா? தவெக தலைவர் விஜயா நீங்கள் என்ன கொள்கைகளை கரெக்டாக இது வரைக்கும் சொல்லிட்டு வரீங்க? நீங்கள் வந்து இப்போ பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தரை வந்து வியூகம் வைக்கிறது கூட்டு வந்து கூட வச்சு வியூகம் வைக்கிறீங்க. அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு? 234 தொகுதியிலும் நாங்கள் தனித்தே நிற்போம் தாவாக்காங்கிறாரு. சரி, தனித்தே நிற்போம்னு சொல்றீங்களே, நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தனித்து நீங்கள் யார் நிறுத்துவீங்க? 234 தொகுதியில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வேட்பாளர்கள் இருக்காங்களா? முதல்ல யாரை நீங்கள் வேட்பாளர்கள் அடையாளப்படுத்துவீங்க? யாருமே இல்லை. உங்க கட்சியில முகம் தெரிந்த வேட்பாளர்கள் யாராவது இருக்காங்களா? ஒருத்தரை சொல்லுங்க. நீங்க புஷி ஆனந்த் நிறுத்துவீங்களா? புஷி ஆனந்த் ஒரு வேட்பாளர்னு சொல்லுவீங்களா? புஷி ஆனந்துக்கு வந்து ஓட்டு போடுவாங்களா? சரி, ஒரு புஷி ஆனந்துக்கு ஓட்டு போடுறாங்க, ஓகே. ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, அவருக்கு ஓட்டு போடுறாரு. அவர் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு கட்சியில் இருக்காரு, இப்போ 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த கட்சியில் இருக்காரு. சரி, ஓட்டு போடுறாரு அப்படின்னு வச்சுப்போம். 2 பேருக்கு ஓட்டு போடுறாங்க. vijay எங்க நின்னாலும் ஓட்டு கிடைக்கும், vijay இங்க நின்னால் வெற்றி அடைவார். புரியுதா உங்களுக்கு? விஜயகாந்த் விருதாச்சலத்துல வந்து நமக்கு வந்து எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச இடத்துல நின்று ஜெயிச்சார். அந்த மாதிரி உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு ஒரு இடத்துல நீங்க நின்று ஜெயிப்பீங்களா?
நீங்கள் இன்னும் சொல்றீங்க கேளுங்க, vijay வந்து ஒரு இடத்துல போட்டு ஜெயிப்பாருங்கிறது உறுதி, கண்டிப்பாக ஜெயிப்பார். ஆனால் vijay தவிர 234 தொகுதியிலும் வெற்றி அடைஞ்சு நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். அதான் 234 தொகுதினா மெஜாரிட்டி கிடைக்கணும். ஆஃப் ஆஃப் the இதுக்கு மேலே ஒரு சீட் வேணும். அது கிடைக்குமா? யார் போடுவா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்கள் ஒரே வருஷத்தில் வந்து ஒரு நடிகனாக இருந்து பல படங்களை வந்து நடிச்சுட்டு அந்த பாப்புலாரிட்டியை வச்சு நீங்கள் வந்து இப்போ அரசியலுக்கு வரேங்கிறீங்க. உங்களுக்கு அரசியல் அனுபவங்கிறது என்ன இருக்குது? நான் ஓப்பனாகவே கேட்குறேன், அரசியல் அனுபவங்கிறது விஜய்க்கு என்ன இருக்குது? இது வரைக்கும் என்ன அரசியல் விஷயங்களை அவர் பேசியிருக்காரு? ஏதாவது ஒரு அரசியல் விஷயமா அவர் வாய் திறந்திருக்காரா? அதாவது எச் ராஜா வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லும்போது ஜோசப் விஜய்ன்னு கையெழுத்து போட்டு தைரியமாக சொன்னார், இல்லைன்னு நம்ம சொல்லலை. அது தவிர அரசியல் ஏதாவது பண்ணியிருக்காரா? அரசியல் எதுக்காவது குரல் கொடுத்துருக்காரா? இல்லையே. இன்னைக்கு வந்து டிஎம்கே வெளிப்படையாக எதிர்க்கிற vijay மத்திய அரசை வந்து வெளிப்படையாக எதிர்க்க மறுக்கிறாரு, பிஜேபி எதிர்க்க மறுக்கிறாரு. ஏன்? என்ன காரணம்? அதாவது வந்து பல கட்சிகளை விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர vijay ஏடிஎம்கே பற்றி எந்த விமர்சனங்களுமே வைக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்? நீங்க ஏதோ ஒரு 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 திட்டம் போடுறீங்க, ஒரு வியூகம் போக்குறீங்க. ஓகே, இந்த ஜான் ஆரோக்கியதா சாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் போன எலெக்ஷன்ல கூட இருந்து, அதாவது மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லி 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 அவர் வந்து கூடவே இருந்து கூட்டு போய் கூட்டு போய் கூட்டு போய் வால் போஸ்ட்டு பேனரு இதில் எல்லாம் மாற்றம் மாற்றம் பண்ணி, அதாவது வந்து அன்புமணியை வந்து அழகாக நிற்க வச்சு நிற்க வச்சு முதல்வர் சீட்டில் உட்கார வைக்கிறேங்கிறது ப்ராக்டிக்கலாக நடக்குமா ஆனந்தா? அது அன்புமணி ராமதாஸ்க்கே தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அவரும் போறாரு. அந்த மாதிரி தான் இப்போ vijay போறாரு. புரியுதா உங்களுக்கு? சீமான் எப்படி வந்து ஒரு தனியாக வந்து சீமான் சீமான்னு பார்க்குறாங்க. ஆனால் சீமான் கட்சிக்கு ஒரு தனிப்பெரும்பான்மை கிடைக்குமான்னா கிடைக்குமா? கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்சியாக தான் தவெக இருக்கு. அன்புமணியுடைய குடும்பத்திலே பிரச்சனை பண்ணி விட்டார். அதாவது வந்து அப்பாவுக்கு மகனுக்கே சண்டை போட்டு விட்டார். யார்? இந்த ஜான் ஆரோக்கியசாமி. இப்போ அது இல்லாமல் இங்கே வந்து நம்ம தவெகவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அப்பாவுக்கு மகனுக்கும் சண்டை இருக்குது. இங்கே போய் என்னென்ன கலாட்டா பண்ணுவார்னு தெரியல. இவரும் கூட இருக்காரு. ஸோ இவங்க கூட இருக்கிற யாருமே வந்து ஒழுங்கான ஆளுங்களும் கிடையாது. இதெல்லாம் பரவாயில்ல நந்தா. நான் ஒரே ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்குறேன் நந்தா. அரசியல் அனுபவமே இல்லாமல் சினிமாவில் இத்தனை வருஷம் பாப்புலரான ஒரு நடிகராக இருக்கார், அதை வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வர்றார். அவர் சொல்றாரு 67, அப்புறம் 77, இப்போ 26 அப்படின்னு சொல்றாரு vijay. ஓகே, 67ல் என்ன கள சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலை என்ன இருந்துச்சுன்னு vijay தெரியுமா? 77ல் என்ன சூழ்நிலையில் இருந்துச்சு vijay தெரியுமா? அதுவே அவருக்கு தெரியாது. ஆனால் யாரோ எழுதி கொடுக்குறாங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணுங்க. 67, 77, 26ன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை 27ன்னு எல்லாம் போச்சு. இன்னும் ரைமிங்காக இருக்கும். 67, 77, 27ன்னு சொல்லிட்டு போயிருப்பார். அதாவது வந்து எல்லாமே வந்து யாரோ சொல்லி கொடுக்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க நந்தா, எல்லாமே யாரோ சொல்லி கொடுக்குறாங்க. அதான் சினிமாவில் பெரிய உச்சத்தில் இருக்கார் அவர், பெரிய இடத்துல இருக்கிறார் இன்னைக்கு. புரியுதா உங்களுக்கு?
டவுட்டே கிடையாது. Super star, cinema super star. இன்னைக்கு வந்து வியாபாரத்தில் ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற ஒரு நடிகர் அப்படின்னா vijay தான். புரியுதா உங்களுக்கு? அந்த இடத்த விட்டு விஜயை நகர்த்தி கொண்டு வராங்க. அந்த நகர்த்தி கொண்டு வர்றதுக்கு இவருக்கு விஜய்க்கே ஒரு புரிதல் வேண்டாமா? இது நடக்குமா? இது சாத்தியமா? 26ல் முதல்வர் பதவியை வந்து இலக்கை வந்து நம்ம அடைய முடியுமா? இதெல்லாம் அவருக்கே தெரியணும். அவருக்கு தெரியல அப்படின்னா ஏன் தெரியல? இது வந்து உண்மையாலுமே சொல்கிறேன்னா இந்த ஒரு டவுட் இருக்கு பார்த்தீங்களா, இது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஏன் vijay வந்து அரசியலுக்கு வராரு? ஏன் இன்னும் சொல்ல போனால் vijay அரசியலுக்குள் தள்ளப்படுகிறார் அப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன் vijay வந்து அரசியலுக்குள்ள தள்ளுறாங்க அப்படின்னு. இந்த இடத்த விட்டுட்டு வராரு பார்த்தீங்களா. கமலஹாசன் வந்து எப்படி சினிமா இடத்தை விட்டு வந்தாரோ திருப்பி அந்த இடத்தை தக்க வைக்கிறதுக்கு ஒரு விக்ரம் 2 அவருக்கு அவர் கிடைச்சிருச்சு. லக்கிலி அவர் அப்படியே டிராவல் பண்ண ஆரம்பிச்சார், படங்கள் படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. vijay அந்த இடத்த விட்டுட்டு வந்தால் அந்த இடத்துல வேற ஆளை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடக்குது தெரியுமா உங்களுக்கு? நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு பேக்ரவுண்டில். சும்மாவா இருப்பாங்க. மறுபடியும் vijay ஒரு வேளை இந்த அரசியலில் தோத்துட்டு திருப்பி சினிமாக்கு வந்தால் விஜயினுடைய அந்த உச்சபட்சம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் vijay வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. ஆனால் வந்து நம்ம அரசியலுக்கு vijay வரவே வேணாம்னு நம்ம சொல்லலை, வர்றதே தவறுன்னு நம்ம சொல்லலை. ஆனால் சரியான தருணத்தில் நீங்கள் வந்திருக்கீங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்கான அனுபவம் வேணும். அனுபவமே இல்லாமல் மற்றவங்க சொல்லி கொடுக்குறத, மற்றவங்க எழுதி கொடுக்குறத நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பெரிய சிக்கலில் மாட்டிக்குவார். இதுதான் உண்மை.
சரி சார், ஆக மொத்தம் அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சுச்சு. இவரும் ஒரு நார்மலான அரசியல்வாதி மாதிரி தான் நடந்துக்கிட்டாரு. ஒன்றும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எதுவும் பெரிதான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கான இடம் கிடைத்தது, பேசலைங்கிற ஒரு ஆதங்கம் கோபத்தில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதை தான் மக்கள்லையும் அதை தான் விருப்பம். அடுத்தடுத்த நிகழ்வுலையாவது இதை பேசணுங்கிறது தான் மீன் நமக்கும் அதான் விருப்பம். அவர் போய் சென்றடையணும் இல்லையா? அதுக்காக இந்த நிகழ்வில் ஏதோ பணம்லாம் காணாக்கா கண்ணாடியை உடச்சிருக்காங்க, ஒரு சிலருக்கு பணம்லாம் காணாமல் போயிடுச்சு, ஒரு சில கூட்டத்தை தள்ளுமுள்ளி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருந்தது, பார்த்தீங்களா?
ஏதோ பணம் காணான்னு ரிப்போர்ட் ஆயிருக்கு. சிம்பிளாக சொல்லுவோம், அதாவது வந்து குல்லா போட்ட vijay கல்லா கட்டிய ரசிகர்கள், தமிழ்லைன் ஒன்று கிடச்சி போச்சு வச்சுக்கணும்.
சரி சார், என்னதான் சொல்ல வர்றீங்க?
அதாவது வந்து பிகேவை நம்பி போய் ஏகேக்கு காம்படிட்டராக vijay இருக்கார்ல, அதுவும் கெட்டு போக போகுது.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நீங்கள் தற்பொழுது விமர்சிக்கிறதுக்கான சூழல் அமைஞ்சிருக்கலாம். விமர்சிக்க முடியாத அளவிற்கு vijay ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்புகிறாங்க இல்லையா? அதை ஏற்படுத்தினால் சந்தோஷம். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
ஏற்படுத்தினால் நமக்கும் சந்தோஷம்தான், ஆனால் நடக்குமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. நன்றி.